Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சத்து மாவில் ஒரு டேஸ்டியான cake எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். சத்து மாவுனாலே நம்ம கரைச்சி கூழ் மாதிரி கொடுத்தோன்னா குழந்தைங்க கொஞ்சம் கூட சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி cake மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். ஸ்கூல் வீட்டு குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்க ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இலவசமாக கொடுக்குற சத்து மாவில் இன்றைக்கி cake எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இலவ இலவசமாக கொடுக்குற சத்து மாவு பாக்கெட் இது போல் தான் இருக்கும். இதில் ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு இன்றைக்கி சத்து மாவு எடுத்து cake எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். மெஷரிங் கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் இதே சத்து மாவில் வீட்டை அரைச்சி வீட்டில் அரைச்ச சத்து மாவில் கூட cake செய்யலாம். நான் ஒன்றரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். மிக்சியில் இதை ஒரு ரெண்டு பல்ஸ் குத்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கும் அரைக்கிறதுக்கு முன்னாடி. அரைச்ச பிறகு கொஞ்சம் நைஸாக இருக்கும், ரொம்ப மைதா மாவு போல் இருக்காது. பாருங்கள், கொஞ்சம் நைஸாக இருக்கும். இப்போ இதோட இனிப்புக்காக ஒரு கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். கால் கப் கால் கப்பு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கூட சேர்த்துக்கோங்க. அடுத்து இதோட வாசனைக்காக ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் இல்லாதவங்க எசன்ஸ் கூட கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கால் கப் அளவுக்கு வாசனை இல்லாத எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் ரீஃபைண்ட் ஆயில் கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அடுத்து இதோட ஒரு முட்டை சேர்த்துக்கலாம். முட்டைக்கு பதிலாக கால் கப் அளவுக்கு கெட்டியான தயிர் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு ரெண்டு பல்ஸ் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ அரைச்சி எடுத்த பிறகு இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கோங்க. மாற்றின பிறகு நான் ஒரு முக்கால் கப் அளவுக்கு நல்லா கெட்டியான பால் சேர்த்துக்கிறேன். காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. முதல்ல ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துட்டு இதை நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரே டைம்லேயே பால் சேர்த்துற வேணாம். ஏன்னா ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா cake வந்து வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். cake நல்லா சாஃப்டாக இருக்காது. நான் சரியாக முக்கால் கப் அளவுக்கு இப்போ பால் சேர்த்துருக்கேன். இதை கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பொறுமையாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இது போல் மிக்ஸ் பண்ண பிறகு ஒரு அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. நல்லா உப்பி வர்றதுக்காக, cake சாஃப்டாக வர்றதுக்காக பேக்கிங் பவுடர் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கூட கட்டி இல்லாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ண பிறகு இதோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்கணும்னா ஒரு இட்லி மாவு பதத்துக்கு இருக்கணும். பாருங்கள், இதை நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இனிப்பு எடுத்து கொடுக்கறதுக்காக ஒரு பிஞ்சளவு உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதை மிக்ஸ் பண்ண பிறகு ஒரு டீஸ்பூன் வச்சு இதை நல்லா டிப் பண்ணி பாருங்கள். நல்லா திக்காக ஒரு லேயர் படிய ஆரம்பிக்கும். இந்த கன்சிஸ்டன்சியில் மாவு இருந்தால் போதும். எக்ஸ்ட்ரா பால் எதுவும் சேர்க்க வேண்டாம். ரொம்ப கட்டியாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு ஒரு ரெண்டு டீஸ்பூன் போல் பால் சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ cake செய்கிறதுக்கு பேட்டர் ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. cake டின்னு எடுத்திருக்கேன். நான் ஒரு அஞ்சு இன்ச்சில் cake டின் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய், நெய் அல்லது ஏதாவது அடியில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு இதுக்கு மேலே கோதுமை மாவை கொஞ்சமாக தூவிக்கோங்க.
கொஞ்சம் cake ஒட்டாமல் வரும், அதனால் கொஞ்சம் கோதுமை மாவு தூவிக்கலாம். ரெடி பண்ணி வச்சுக்கிற மிக்சிங்கை ஊற்றிக்கோங்க. மிக்சிங் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா மடிப்பு மடிப்புமாக வர மாதிரி இருக்கும். இப்போ கரெக்டாக இருக்குது பேட்டர். ஏர் பபுள்ஸ்லாம் இல்லாத அளவுக்கு இதை நல்லா டேப் பண்ணிக்கோங்க. இதை டேப் பண்ணிவிட்டு இப்போது cake எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு அடிகனமான கடாய் எடுத்துக்கோங்க. ஸ்டவ் கண்டிப்பாக லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும் cake வேகிற வரைக்கும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கடாய் நல்லா சூடான பிறகு ஸ்டாண்ட் வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே cake டின்னை வச்சுட்டு இருபத்தஞ்சி நிமிஷம் அல்லது முப்பது நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வேக வைங்க. இடையில இடையில ஓப்பன் பண்ண வேண்டாம். ஒரு இருபத்தி நிமிஷம் இருபத்தஞ்சி நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள், வெந்துருச்சான்னு செக் பண்ணுங்கள். வேகலைன்னா அஞ்சு நிமிஷம் எக்ஸ்ட்ரா வேக வைங்க. இப்போ ஒரு முப்பது நிமிஷம் ஆயிருக்கும், ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கேக்கை ரொம்ப நேரமாக வேக வைக்கக்கூடாது, ரொம்ப ஹார்டாக மாறிடும். ஒரு குச்சி வச்சு இதை நடுவில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரணும். கேக்கும் நல்லா சாஃப்டாக இறங்கணும். பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டாமல் வந்திருக்கு. சூப்பராக சத்து மாவு cake தயாராகிடுச்சு. நீங்கள் வீட்டில் அரைச்ச சத்து மாவாக இருந்தாலும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சுலபமாக வரும். இப்போது நான் cake ட்ரேவும் வெளியே எடுத்துட்டேன். கடாய் ஒன்றுமே ஆகலை. இது கம்ப்ளீட்டாக ஆறட்டும். பாருங்கள், நல்லா மேலே நல்லா ஸ்பாஞ்சு போல் வந்திருக்கு. ஆறின பிறகு சைடில் ஒரு கத்தி வச்சு லேசாக இதை நல்லா கேப் இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள். எடுக்கிறதுக்கு ரொம்ப சுலபமாக வரும். இப்போ இதை ஒரு பிளேட்டில் திருப்பி போட்டு எடுத்திங்கன்னா cake ரொம்ப ரொம்ப சுலபமாக தயாராகிடுச்சு. ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான சத்து மாவு cake வீட்டில் ரொம்ப சுலபமாக தயார் பண்ணியாச்சு. வெறும் சத்து மாவில் கூழ் செஞ்சு குடிச்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு cake செஞ்சு கொடுத்து பாருங்கள். பாருங்கள், எவ்வளவு சாஃப்டாக நல்லா ஸ்பாஞ்சு போல் இருக்குன்னு. இதை ஃப்ரிட்ஜில் வச்சு மூணு நாள் வரைக்கும் கூட சாப்பிட்லாம். ஆற வச்சு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த அடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.